அனைவருக்கும் வணக்கம். எங்களோட கருவேப்பிலை மரம் நாங்கள் இப்போது அதுக்கும் கொஞ்சம் மண் காணாதபடியால் சும்மா நார்மல் மண் தான் போடுறோம். அந்த மண்ணும் கொஞ்சம் போட்டுட்டு ரெண்டு மரத்துக்கும் போட்டுட்டு முதல்ல நாங்கள் கிளறி விட்டு நாங்கள் அது உங்களுக்கு காட்டையில் இப்படி ஒரு இதால் இந்த மரங்களை கிளறி விட்டால் இல்லை, நான் கிளறிட்டு தான் இப்போ நான் மண் போட்டேன். நான் இது நான் ஜேர்மன் கடையில் வேண்டினான். மாட்டுச் சாணகம், மரத்தூள், இயற்கை முறையில் செய்யப்பட்ட எரு இது. அப்போ இந்த எருவில் கொஞ்சம் போட போகிறோம். ஏனென்றால் இப்போ சரியான குளிர்காலம், அதால் கருவேப்பிலைக்கு வெயில் படாது பெருசாக. அப்போ நாங்கள் இப்படி இயற்கை உரங்கள் இதுகள் இயற்கையாக செய்யப்பட்ட எருக்களை போட்டால் தான் நல்லா மரம் செழிப்பாக வளரும். அதால் நாங்கள் கொஞ்சம் எரு போட போகிறோம் இப்போ இந்த மரங்களுக்கு. இப்போ நான் இயற்கை முறையில் கடையில் பண்ண தயார் செய்து கடையில் பண்ண எருவை போட்டு இப்போ எல்லா இடம் படும்படியாக நான் இதை இப்படி கையால் கிளறி விடுவேன். விட்டுட்டு கொஞ்சம் தண்ணியும் விடணும். தண்ணி விட்டால் சரி. நாங்கள் அடுத்த வீடியோவில் இந்த கருவேப்பிலை எப்படி வளர்ந்துருக்கு என்பதை உங்களுக்கு காட்டுகின்றோம். நன்றி, வணக்கம்.